இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உனக்கு தனியாக சொல்லணுமா?
ஏன்?
காயத்ரி ஆறு மணிக்கு மேலே துவைக்கக்கூடாதுன்னா நீ புதுசாக வந்து நின்ட்டியா?
இல்ல, யூனிஃபார்ம் எடுத்துட்டு வந்திருந்தேனா காலையில இருந்து மறந்துட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் நாளைக்கும் மறந்துட்டோம்னா திங்கக்கிழமை போட்டு போக முடியாது. இப்ப ஞாபகம் வந்துச்சு.
ஆ
கடைக்கு வேற போயிட்டோம்ல, ஊற வச்சுட்டு
பார்த்தியா வேலையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். காயத்ரி சொல்லி ஒரு வழியாக திருத்தி வச்சோம்னா இங்கே இன்னொரு ஆள் வந்து ஒம்பது மணி துவைச்சிட்டு இருக்குது. ஆறு மணிக்கு மேலே துவைக்கிறாங்க, இங்கே ஒம்பது மணிக்கு மேலே துவைச்சிக்கலான்னு துவைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஊற வச்சுட்ட நேரத்துலயே நான் கடைக்கு போனதுனால மறந்துட்டு ஒரு உல்லாசமா ஓடிட்டேன் நான்.
ஆ சரி சரி, துவைங்க துவைங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து வீட்டிலெல்லாம் சாப்பிட கூட இல்லை இன்னும் இவங்க வேலையை பார்த்துருக்காங்க. இங்கே பாருங்க, சுகாஸ் ஒரு பக்கம் படுத்துட்டுருக்காரு, ஆறாவது ஒரு பக்கம், காயத்ரி இங்கே வந்து படுத்துட்டு இருக்காங்க. ரைட்டு, என்னடா கேமு? பப்ஜியா? நரி கேமா? நல்லா இருக்க மாட்டேங்குது. சரி, வேறு வேறு ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் நடந்துட்டு இருக்குது. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி நைட்டு? ஒரு நிமிஷம் வீடியோ. எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்கிறக்காண்டி எல்லாத்துக்கும் குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.